Welcome back to Mobiteq Pay Team YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுமையான விஷயம். இந்த கம்பெனியில் நான் join பண்ணி ஒரு ஒன் இயர் ஆக போகுது. ஸோ அப்போல்லாம் இல்லாத விஷயம் இப்போ வந்து புதுசாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெஜிஸ்டர் பண்ணாவே மக்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கிற மாதிரி இந்த ஒரு ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன ஆஃபர், இது எத்தனை நாளைக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டனை ஷோ ஆகும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் சொன்ன அந்த ஆஃபர் வந்து இதுதான், New Golden Business Opportunity, அதாவது ப்ரொமோட்டர் bonus ரிவார்டு. அது ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு பண்ணிவிட்டு சைனப் கம்ப்ளீட் பண்ணாவே நீங்கள் வந்து உங்களுக்கு சைனப் போனஸாக வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட் ஆயிரும். அதே மாதிரி டைரக்ட் ரெஃபரலுக்கு நூறு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். டைரக்ட் ரெஃபரங்கிறது என்னென்னா, யார் வந்து உங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்களோ இந்த அப்ளிகேஷனை அவங்களுக்கு வந்து நூறு bonus பாயிண்ட் வந்து ஆட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ரைம் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுத்ததுமே உங்களுக்கு திரும்ப ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது bonus பாயிண்ட் வந்து ஆட் ஆகும். யார் வந்து உங்களை ரெஃபர் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறு ப்ரைம் bonus பாயிண்ட்டு ஆட் ஆகும். ஸோ டோட்டலாக ப்ரைம் bonus வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பாயிண்ட்ஸ் கிடைக்கும். டோப் டோட்டலாக ரெஃபரல் bonus பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா கிடைக்கும். ஓகேங்களா? யார் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ப்ரைம் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ப்ரைம் bonus வந்து கிடச்சிரும். யார் அந்த நபரை அறிமுகப்படுத்தியிருக்காரோ அவருக்கு வந்து முந்நூறு bonus ப்ரைம் பாயிண்ட்ஸ் கிடச்சிரும். இந்த ஆஃபர் எத்தனை நாளைக்கு வரையும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் இருக்குது கம்பெனியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷனில் join பண்ணிவிட்டு டெலகிராமில் join பண்ணாதவங்க தயவு செஞ்சு டெலிகிராம் அஃபிஷியல் சேனலில் join பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு தமிழில் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா என்னோடய டெலிகிராம் சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸுமே கிடைக்கும். தமிழில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். கம்பெனியோட அஃபிஷியல் சேனலில் ஹிந்தியில் போடுவாங்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும். நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணி என்னோடய சேனலில் பப்ளிஷ் பண்ணுவேன். அதனால் என்னோடய சேனலில் மறக்காமல் join பண்ணிக்கங்க, உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதை வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க, இந்த பாயிண்ட்ஸை எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அப்படிங்கிற அப்டேட்டில் கிடைக்கும் நமக்கு. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து எவ்வளோ ஜாயினிங்ஸ் எடுக்க முடியுமோ நீங்கள் வந்து டைரெக்டில் ஜாயினிங்ஸ் எடுங்க. அதே மாதிரி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் வந்து உங்கள் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணலாம். ஆனால் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, நீங்கள் ப்ரைம் எடுத்துகிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரைம் எடுக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுனா என்ன நடக்கும்னா, அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே வர்ற நபர் உங்களுக்கு முன்னாடி ப்ரைம் மெம்பர்ஷிப் எடுத்தார் அப்படின்னா அந்த கமிஷன் உங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? அதனால் ப்ரைம் எடுத்துகிட்டு ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ அதுதான் பெஸ்ட்டான ஒரு வழி. ஓகேங்களா? ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு சாதாரணமாக ரெஜிஸ்டர் பண்ணாவே உங்களுக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் சர்ப்ரைஸாக இருக்குது. இந்த பாயிண்ட்ஸை என்ன எந்த வழியாக யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு அப்டேட் கிடைக்கல. ஸோ அப்டேட் கிடச்சதுக்கு அதுக்கான வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்களோட டீமில் இருக்கிற மெம்பர்ஸுக்கு எல்லாத்துக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுங்க. யாரெல்லாம் ரெஜிஸ்டர் ப இப்போது சப்போஸ் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் கழித்து இது ப்ரைம் எடுக்க முடியல, நம்ம வேறு பிஸ்னஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி லெஃப்ட்டு கூட ஆகிருக்கலாம். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி நம்ம இதில் ஆஃபர் வந்திருக்கு, ஸோ யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களோட join பண்ண ஆல்ரெடி join பண்ணியிருக்கிற பர்சனை மறக்காமல் காண்டாக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷனை தவறாமல் சொல்லுங்கள். Thank you.